தோழர் வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் அரசியல் சூழல் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் இளைஞர்கள் வந்து அரசியலை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது ஏங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க இந்த சூழலில் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு விவாதம் நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில் முற்போக்கு அரசியலை சார்ந்த பல தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், இயக்க தலைவர்கள்லாம் பங்கேற்கிறாங்க. அது அவங்கள சுற்றி இளைஞர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக எழுப்பப்பட்ட ஒரு கேள்வி, குறிப்பாக அருள்மொழி அவங்கக்கிட்டையும் ஆ ராசா அவங்கக்கிட்டையும் வைக்கப்பட்ட ஒரு கேள்வி. நாங்கள் தற்குறி தலைமுறையிலேருந்து வர்றோம்னு சொல்லி சொல்கிறீங்க, எங்களை தற்குறியாக வச்சதுக்கு, அதாவது எங்களை அரசியல்மயப்படுத்தாது யாரோட பொறுப்பு, யார் காரணம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. ஒரு மாணவர் அமைப்பிலேருந்து வரக்கூடிய நீங்கள் அந்த கேள்வியும் பதிலையும் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக வந்து ஒரு யூடியூப் சேனல் ஏற்பாடு பண்ண அந்த உரையாடல் ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஆனால் அது ஒரு பெரிய விவாதம் ஆகியிருக்குது. ஏற்கனவே வந்து கரூர் நடிகர் விஜயனுடைய அரசியல் பிரச்சாரத்தில் நடந்த அந்த ஒரு விபத்து, அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு இளைஞர்கள், குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்னிசெட் தலைமுறைகளை குறித்து அரசியல்வாதிகள் பேசியிருந்தக்கூடிய விஷயங்கள் ஒரு பெரிய விவாதம். தற்கூரிகள், தருதலைகள், அரசியலற்ற தலைமுறை அப்படின்னுலாம் பல விவாதங்கள் பேசியிருந்தாங்க. ஏன் தமிழ்நாட்டு இன்டலெக்சுவல்ஸ்னு சொல்லக்கூடிய பல பேரும் கூட அப்படி பேசியிருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்ட்டாக இல்லை, நாங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய இவங்க தற்கூரிகள்னு சொல்லக்கூடிய, தருதலைகள்னு சொல்லக்கூடிய, அரசியலற்ற தலைமுறைன்னு சொல்லக்கூடிய மாணவர்களோட இளைஞர்களோட தினம் தினம் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள், ஒரு ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்ட்டாக நான் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தற்கூரிகள் தருதலைகள் வந்து திடீர்னு வானத்திலிருந்து எங்கேயும் குதிக்கிறதில்ல. அந்த மாணவர் கேட்டிருந்தது கூட, நாங்கள் அரசியல் மயப்படுறதுக்கான எந்த வாய்ப்புகளும் நீங்கள் உருவாக்காமல் எங்களை எப்படி நீங்கள் தற்கூரி தலைமுறைன்னு சொல்ல முடியும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அதுதான் ஒரு நியாயமான கேள்வியாகவும் இருக்க முடியும். எந்த வகையிலையும் அரசியல் படுத்தப்படுறது, அரசியல் தெரிஞ்சுக்கிறது, அரசியல்ன்றதை விட கூட தவிர்த்து ஜனநாயகம் சார்ந்த செயல்பாடுகளை கூட வந்து கல்லூரிகளில் எங்கேயும் செய்ய இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு உயர்கல்வி நிறுவனங்களோ, தமிழ்நாடு அரசோ, தமிழ்நாடு காவல்துறையோ அதை எங்கேயும் அனுமதிக்கிறதில்ல. சி இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை யூத் பொலிட்டிசைஸ் ஆகிறது. யூத் பொலிட்டிசைஸ் ஆகிறது மீன்ஸ் வந்து அவனை எப்படி சமூகமயப்படுத்துறது, சோசியலைஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தம். நீங்கள் நினைக்கக்கூடிய அரசியல் கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் அல்ல பொலிட்டிசைஸ் பண்ணுறது, சோசியலைஸ் பண்ணுறது. இப்போ வந்து திராவிட இயக்கத்தினுடைய தோழர் அருள்மொழி பேசும்போது கூட அது கட்சி அரசியலாக மாறுது, அதை அதை வந்து வரைமுறைப்படுத்த வேண்டியது இருக்குது, அதனால தான் பிரச்சனை அப்படின்ற துணியில் பேசுகிறாங்க. இல்லை, அவங்களுக்கும் இதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா அவங்க இயக்க அரசியலில் இருக்கக்கூடியவங்க, அவங்களே வந்து இதை கட்சி அரசியல் நிலைப்பாடுன்னு சொல்கிறது தான் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. கல்லூரிக்குள்ளே மாணவர் அரசியல் பேசுகிறது வந்து இந்த சமூகம் குறித்து அந்த சமூகத்தில் கற்பிக்கப்படக்கூடிய கல்வி குறித்து, அங்கே இருக்கக்கூடிய சோசியல் இன்ஸ்டிடியூஷனான மதம் குறித்து, சாதி குறித்து, குடும்பம் குறித்து, பொதுவான உலக அரசியல் குறித்து விவாதிக்கக்கூடிய ஒரு பெரிய களம். அங்கே தான் அவங்களுக்கான எல்லா பொதுவான அரசியல் விஷயங்களையும், பொதுவான சமூகம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், பாகுபாடுகள், சமூகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் குறித்து, புதிய புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் குறித்து பேச முடியும். அதனுடைய இன்னைக்கு பொருத்த பயன்பா பொருத்தப்பாடு என்ன, அதனுடைய பயன்பாடு என்னவா இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் தான் பேச முடியும். அங்கேருந்து தான் பல மாற்றங்கள், பல புரட்சிக்கான பல செயல்பாடுகள் அங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்குது. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எந்த வகையிலும் அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கவே முடியாது. அது என்றைக்குமே அரசு நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அரசு கல்வியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும் போதும், கல்வி வளாகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் அதை முடக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே வந்து காலம் காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் இதை பற்றி பேசும்போது இந்திரா காந்தியினுடைய எமர்ஜென்சி குறித்து பேசுவாங்க. அங்கே நடந்த டெல்லி ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் மறைந்த சிபிஎம்னுடைய தலைவர் சீதாராம் யெச்சூரியினுடைய அந்த அரசியல் உரையாடல், அவர் மாணவர் பருவத்தில் மாணவர் பேரவை தலைவராக இருந்ததுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே இதுக்கு எடுத்துக்காட்டுகளாக தொடர்ச்சியாக பேசப்படும். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் கல்லூரிக்குள்ள ஜனநாயகம் சார்ந்த செயல்பாடுகள், ஒரு ஸ்டூடெண்ட் சோசியலைஸ் ஆகிறதுக்கு, பல விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுக்கு, அந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கிறதுக்கு என்ன தளம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க? எதுவுமே இல்லை. இப்போ ஆராசா அந்த அந்த விவாத மேடையில் பேசும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிலபஸை தாண்டி தெரிஞ்சிக்க வேண்டிய பண்பை வளர்த்துக்கணும், வாசிப்பு பழக்கங்களை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எங்கே அதுக்கான இடம் இருக்குது? ஒரு கல்லூரியில் எட்டு பீரியட் இருக்குதுன்னா அந்த எட்டு பீரியட் வந்து முழுக்க முழுக்க சிலபஸுக்குள்ளே தான் இருக்குது. சிலபஸை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சில பீரியட், ஒரு சில சிலபஸும் மாணவர்களுக்கு என்னவா பயன்படுத்தப்படும்? இன்னொன்று, அந்த பாடத்திட்டங்களையும் கேள்வி கிரிட்டிசைஸ், கிரிட்டிக்கலி லேர்னிங் வந்து எங்கே இருக்குது? கேள்வி கேட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எங்கேயுமே வந்து இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி முறையிலையோ இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி வளாகங்கள்லையோ எங்கேயுமே பயன்படுத்தப்படல. டார்வினுடைய எவால்யூஷன் தியரி எப்படி உருவாச்சு, இன்றைக்கி அது என்னவா வளர்ந்து நிற்கிது? பிக் பேங் தியரி குறித்தான விவாதங்கள் என்னவா கல்வி வளாகங்கள் இருக்குது? இன்றைக்கி காந்தி குறித்து பரவலாக பேசப்படும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழல். இன்றைக்கி பல பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில், ஈவன் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பள்ளிக்கூடங்களில் காந்தி எப்படி இறந்தார் அப்படின்றது கூட தகவல் கூட மாணவர்களுக்கு தெரியாது. காந்தி வந்து தற்கொலை செய்து கொண்டார், காந்தியை வந்து பிரிட்டிஷ் சுட்டு கொன்னாங்க இப்படின்ற மாதிரியான உண்மைக்கு புறம்பான தகவல்கள் தான் இருக்குமே தவிர ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்றது மாதிரியான தகவல்கள் எங்கேயுமே இன்றைக்கி கல்வி வளாகங்களில் கற்பிக்கப்படுறதில்ல. லேர்னிங் ப்ராசஸ்லேயும் சிக்கல் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கல்விக்கு அப்பாற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன், ஸ்டூடெண்ட் யூனியன், ஈவன் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்ஸ் கூட, பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்னா ஸ்டூடெண்ட் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிறாங்க, அதுக்கு ஸ்டடி சர்க்கிள்ஸ் இருக்கிறாங்க. இவங்க மூலமாக தான் பொதுவான விஷயங்களை கல்விக்கு அப்பாற்பட்டு தெரிஞ்சுக்க முடியும். அது எந்த வகையிலும் கல்வியை தாண்டி போகிறதில்ல. இப்போ சயின்டிஃபிக் எஜுகேஷன் அப்படின்னு பேசுகிறது, நீங்கள் பேசக்கூடிய பகுத்தறிவு பேசுகிறது, மூடநம்பிக்கைக்கு எதிரான பிரச்சாரம் பேசுகிறது, அதுவும் எஜுகேஷன் லேர்னிங் ப்ராசஸ் தான். அது எங்கேயும் கல்விக்கு அப்பாற்பட்டு தாண்டி போயிடவே போயிடாது. இதுக்கெல்லாம் எது உதவும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுடைய கேதரிங். அதில் தான் மாணவர் பேரவை அப்படின்றது ரொம்ப முக்கியமாக அவசியமாக தேவைப்படுது. அந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய பல மாணவர்கள் கூட வந்து மாணவர் பேரவை தேர்தல் வந்து நடத்தப்படணும், அது ஒரு பெரிய பிரச்சனைன்னு பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அது ஒரு பெரிய பிரச்சனை தான். ஆனால் அதை அரசியல்வாதிகள் என்னவா புரிஞ்சுக்கிட்டாங்க? அதாவது முப்பத்தோரு வயதில் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆர் ராசாவே கூட மாணவர் பேரவை தேர்தலை வந்து நெகட்டிவாக தனக்கு அச்சுறுத்தலாக தான் பார்க்குறாரு. அவருடைய பதிலையும் நம்ம அப்படி தான் பார்க்க முடியுது. சி மாணவர் பேரவை தேர்தல் வந்து அது ஒரு அரசியல் கட்சியோ மற்ற தேர்தல் போட்டி மாதிரியான தேர்தல் அல்ல. ரெண்டு மாணவர் அமைப்புகள் போட்டி போடலாம், மாணவர்கள் போட்டி போடலாம், தனிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் போட்டி போடலாம், அது வேற. ஆனால் அந்த மாணவர் பேரவை தேர்தல் வந்து அரசியல் கலக்கக்கூடாது, கட்சி அரசியலுக்குள்ளே போகுது, இப்படியான விவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. மாணவர் பேரவை தேர்தல் எந்த வகையிலும் எந்த கல்லூரி வளாகங்களையும் பொலிட்டிக்கல் ப்ரொபகண்டாவுக்கு பயன்படுத்தப்படுறதே இல்லை. அது அந்த கல்வி கல்வி வளாகத்தினுடைய கேம்பஸ் பிரச்சனைகள், இந்தியாவில் இருக்க இந்தியாவில் கல்வி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்கள் அரசியல் தான் பேசுகிறாங்க. அதில் எந்த வகையிலும் கட்சி அரசியல் எந்த ப்ரொபகண்டாவிலும் திட்டமிட்டு எங்கேயும் பரப்பப்படுறதில்ல. இன்னொன்று, இதையெல்லாம் தாண்டி மாணவர் பேரவை தேர்தல் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் டுகெதர் கேதரிங்க்கு தேவைப்படுது. இன்றைக்கி பல கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் கூடுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லாமல் இருக்குது. ஒரு கல்ச்சுரல் ஃபெஸ்ட் நடத்துறதுக்கோ, ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்துறதுக்கோ, ஒரு மாணவர்கள் சார்ந்த ஒரு கருத்தரங்குகள் நடத்துறதுக்கோ எதுவுமே வந்து மாணவர்கள் பங்களிப்பு இல்லை. ஸ்டூடெண்ட் சென்ட்ரிக் எஜுகேஷனை தான் இந்தியாவினுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து வலியுறுத்துது. ஆனால் இன்றைக்கி இவங்க சொல்லக்கூடிய இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படின்ற பேரில் விதவிதமாக சொல்லக்கூடிய, தேசிய கல்விக் கொள்கைன்ற பேரில் சொல்லக்கூடிய இது எதுவுமே ஸ்டூடெண்ட் சென்ட்ரிக் பார்ட் எஜுகேஷனே கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் சென்ட்ரிக் எஜுகேஷனாக தான் இருக்குது. கவர்மெண்ட் சென்ட்ரிக் எஜுகேஷன் சொல்லும்போது எங்கே போகும்? அது ஆட்டோமேட்டிக்காக ஆளும் அரசாங்கத்தினுடைய கட்சி அரசியலாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ கட்சி அரசியலை பண்ணுறது மாணவர்களோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷனோ இல்லை, நேரடியாக அரசாங்கம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மாணவர் பேரவை தேர்தல்ன்றது வந்து வெறுமனே அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் பாலிட்டிக்ஸ், ஸ்டூடெண்ட் சோசியலைஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த கேம்பஸ் டெமோக்ரஸியை பாதுகாக்கிறது, அந்த கேம்பஸ் டெமோக்ரஸியை மேம்படுத்துறதுக்கு உண்டான எல்லா வகையிலும் தொடர்பு இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலுக்குன்னு செப்பரேட் ஃபண்ட் இருக்குது. அந்த நிதி எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படணும், எப்படியெல்லாம் செலவழிக்கப்படணும், நிதி சோர்ஸ்களில் என்னென்ன மாதிரியான ப்ரோக்ராம் நடத்த முடியும், இப்படியான பல விதிமுறைகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக அந்த கவுன்சில்ஸ் தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்குது. அப்போ அதுக்கான நிதிகள்லாம் எங்கே போயிட்டுருக்குது? மாணவர்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய நிதி எந்த கணக்கு வழக்கும் இல்லாமல் ஒரு பத்து ஆண்டு பல பத்து ஆண்டுகளாக செலவழிக்கப்பட்டுட்டு இருக்குது.
ஆனால் இது குறித்தெல்லாம் யார் கொஸ்டின் பண்ணுறது? அரசாங்கம் எங்கேயாவது இது குறித்து பேசியிருக்கிறாங்களா? இல்லை. ஆனால் மாணவர்கள் கல்வி கட்டண உயர்வுக்கு எதிராக போரா போராடும் போது, தேர்வு கட்டண உயர்வுக்கு எதிராக போராடும் போது அரசுக்கு நிதி இல்லை, அரசு எப்படி செலவு செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏற்கனவே மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய நிதியும் எடுத்து செலவழிச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி செலவழிச்சிட்டு இன்னும் கூடுதலாக மாணவர்கள்ட்ட இருந்து கல்வி கட்டணத்தை வசூலிக்கிறத ஒரு அரசு பல்கலைக்கழகமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு எதிரான பல விஷயங்களை தான் வந்து நாம் வந்து தொடர்ச்சியாக பேச வேண்டியது இருக்குது. இது எல்லாம் தான் ஒரு மாணவரை பொலிட்டிசைஸ் பண்ணும். ஒரு கட்சிக்கு தேர்தலில் ஓட்டு போடணுமா வேண்டாமா, ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதில் போய் சேரணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் பொலிட்டிசைசேஷன், சோசியலைசேஷன். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா அது தருதலையாக தான் போகும். அது அது தற்கொலைகளாக உருவாக்குறதே இங்கே இருக்கக்கூடிய இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டமும் அரசு முன்னெடுக்கக்கூடிய, அரசு வந்து கண்ட்ரோல் பண்ண எஜுகேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையும் தான் அதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கிறாங்க. இதில் அவர் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது, மாணவர்களாக வாசிப்பை பயன்படுத்திக்கணும், நீங்கள் வெளியே பொலிட்டிக்கல் ஃபோரம் பற்றி போங்க அப்படின்ற இடத்துல பேசுறார். நீங்கள் இது எதுவுமே அனுமதிக்கலை, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் அனுமதிக்கலை, ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் அனுமதிக்கலை. ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் உள்ளே போய் கேம்பஸ்குள்ளே போய் ஒரு விஷயங்களை பற்றி பேசினா அதில் கடுமையான அடக்குமுறை இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களே பேசினா சஸ்பெண்ட் இருக்குது, டிஸ்மிஸ் இருக்குது. இப்படியான பல டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸை கல்லூரி நிறுவனங்கள் எடுக்கிறாங்க. நினைக்கிறேன் நீட் தேர்வு தமிழ்நாடு அரசாங்கம் கொள்கை முடிவாக எடுத்திருக்குது. நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு முடிவு, அதுக்கான சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றமே எழுத்திட்டு இருக்குது. ஆனால் நீட் தேர்வுக்கான பிரச்சனையை இன்றைக்கி எந்த கல்வி வளாகங்களுக்கு உள்ளே பேச முடியுது? கல்வி வளாகங்களுக்குள்ளே நீட் தேர்வுக்கு எதிரான நிகழ்ச்சிகளையோ அதற்கான ப்ரொப்பகண்டாவையோ கேம்பெயினையோ ஆரம்பிக்கும் போது நேரடியான எதிர்ப்பு அரசு கல்லூரி முதல்வர்கிட்ட இருந்து வருது. நீட் தேர்வை எதிர்க்கிறது என்னமோ ஆன்டி சோஷியலாக பார்க்குறாங்க. நான் நீட் தேர்வு எதிர்ப்பு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கு, அது எந்த வகையில் ஆன்டி சோஷியல் ஆகும்? நீங்கள் வந்து பொலிட்டிக்கலை நோக்கி தேடி போங்க, உங்களை நோக்கி வராது, உங்களுக்குன்னு எதையும் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் போங்கன்னு சொல்கிறீங்க. ஒருத்தர் தேடி போயும் வரான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் பார்த்து, செய்தித்தாள்களில், பத்திரிகைகளில் அரசினுடைய நிலைப்பாடுகளை பார்த்து கூட நீங்கள் அரசாங்கம் தமிழ்நாட்டை பாதுகாப்போம்ன்ற இடங்கள ஒரு பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டை பாதுகாப்பணும், எதற்காக பாதுகாக்கணும், யாருக்கிட்ட இருந்து பாதுகாக்கணுன்றத ஒரு ஸ்டூடெண்ட் தேடி படிக்கிறான். அதில் ரொம்ப முக்கியமாக அவனுக்கு இருக்கக்கூடிய கல்வி வணிகமயமாகிறது, நீட்டு கியூட்டு மாதிரியான தேர்வு பிரச்சனைகள், இதற்கு எதிரான குரல் கொடுக்கும்போது எந்த அரசாங்கம் தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னு சொல்லுதோ அதே அரசாங்கம் அந்த மாணவரை ஒதுக்குது. தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய அரசாங்கம் ஒடுக்குது. ஸோ இப்படி ஒன்றுக்கும் முன்னுக்கும் பின்னும் முரண்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு ஒட்டுமொத்தமான பழிகளை மாணவர்கள் மேலே போடுறது. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் எவால்வ் ஆகும்போது சோசியலைஸ் ஆகணும்னு முயற்சி பண்ணும்போதே அவனை சப்ரஸ் பண்ணும்போது அவனுக்கு பின்னாடி அடுத்து அவனை எக்ஸாம்பிளாக பார்த்து வரக்கூடிய மாணவர்கள் அது அந்த பக்கம் போகவே மாட்டான், தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இப்படியான வேலைகள் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி வளாகங்களில் தொடர்ச்சியாக செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது ஒரு லிபரல் டெமோக்ரஸின்னு பேசுகிறோம், ஆனால் அங்கே எந்த வகையிலும் லிபரேஷனுக்கான விஷயங்களே எதையுமே பேச முடியாது.
அரசியல் அப்படின்ற வார்த்தையை கூட உச்சரிக்க முடியாத நிலைமை தான் தமிழ்நாட்டினுடைய கல்வி வளாகங்கள் இருக்குது. இதை மாற்றி அமைக்கக்கூடிய வேலைகளை தான் வந்து நாம் வந்து செய்ய வேண்டியது இருக்குது. அதற்கு அரசு தகுந்த முன்னேற்பாடுகளை செய்யணும். ஆனால் அதை அரசும் இன்னமும் செய்யாது அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்ச்சியில் பேசின நாடாளுமன்ற உறுப்பினரோ, திராவிட கழகத்தினுடைய தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரே பேசுகிறார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது அரசு அதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ அது வந்து எந்த வகையிலும் பயனளிக்காது. அது திரும்பவும் இன்னும் தற்கொலைகளையும் தருதலைகளையும் தான் தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே போகும். அது யாருக்கு ஆபத்துனா பேசக்கூடிய, இதை எதிர்த்து பேசக்கூடியவங்களுக்கு தான் ஆபத்து, அவங்களுடைய இருப்புக்கு தான் ஆபத்து. அது எந்த வகையிலும் சமூகத்துக்கு பயனளிக்காது அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த அரசியல் இயக்கங்களோ அரசியல் வட்டங்களோ அரசியல் படுத்துதலோ உங்களை நோக்கி வராது, நீங்கள் தான் அதை தேடி போகணும் அப்படின்ற கருத்து ரொம்ப முக்கியமாக பலராலும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒரு இண்டிவிஜுவலைஸ் பண்ணுறது, ஒருத்தரை வந்து க தனித்தனியாக பிரித்து தனிநபர் வாதத்துக்குள்ளே கொண்டு போய் விடுறது. இது என்ன முரண்பாடுனா, இது எங்கேருந்து வருது அப்படின்னா, அவங்க பேசும்போது கூட வந்து எல்லா பிரச்சனைகளையும் சமூக பிரச்சனையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் பேசிட்டு இதற்கு எதிராக யார் பேசுனா, தந்தை பெரியார் பேசினார், டாக்டர் அம்பேத்கர் பேசினார் அப்படின்ற ஒரு வாதத்துக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. பெரியார் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை பொலிட்டிசைஸ் பண்ணார், பிராமின் நான் பிராமின் பாலிடிக்ஸில் ரொம்ப முக்கியமாக பேசினார். ஆனால் பெரியாருக்கு அந்த அரசியல் எங்கேருந்து கிடச்சது? பெரியாருக்கு அந்த தத்துவார்த்த புரிதல், அந்த அரசியல் புரிதல் எங்கேருந்து கிடச்சது? அது அவருக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாட்டினுடைய தமிழ் சமூகத்தினுடைய முற்போக்கு மரபுலேருந்து கிடச்சது. அது அவருக்கு பல வகைகளில் கிடச்சிருக்கும். பத்திரிகைகள் மூலமாக கிடச்சிருக்கும், அவருடைய பழக்க வழக்கங்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக. அவர் ஒரு அரசியல் கட்சிகள், அவர் காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தார். காங்கிரஸ் இயக்கத்துக்கு பிறகு தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி வராரு. இதில் இருந்துலாம் பிறகு தான் அவர் தனியாக இயக்கம் ஆரம்பிக்கிறார். ஸோ இப்படியான ஒரு கண்டினியூஸ் செயின் ப்ராசஸ் மட்டும்தான், அந்த ப்ராசஸ்னால தான் அவரால் தந்தை பெரியாரால் உருவாக்க முடிஞ்சது. தமிழ்நாட்டினோட அரசியலில் ஒரு பெரிய மாற்று சக்தியை உருவாக்க முடிஞ்சது. ஸோ இது இது நீங்கள் பேசக்கூடிய உங்களை தேடி போகணும், நீங்கள் வாசிப்புக்குள்ளாக்கணும் அப்படின்றத ஒட்டுமொத்தமாக ஒரு தனிநபர் மேலே பத்துன்னு தள்ளுறதுனால எந்த வகையிலும் ஒரு தந்தை பெரியாரை இன்னொரு ஒரு வரலாற்று பாத்திரத்தையோ வந்து நம்ம உருவாக்க முடியாது. அது அவருக்கு மட்டும் இல்லை, பல சம்பவங்களுக்கு உதவும். டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னாடி ஜோதிபா பூலே வேலை செஞ்சுருக்கிறாங்க. அங்கே வட இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான அரசியல், அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கான விடுதலையை பல பேர் பேசியிருக்கிறாங்க. அதனுடைய நீட்சியாக தான் டாக்டர் அம்பேத்கர் வர முடிஞ்சது. அவர் வர்றதுக்கான எல்லா சூழல்களும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய மாணவர் இயக்கங்கள், அங்கே நடந்த பத்திரிகைகள் மூலமாக நடந்த அரசியல் பிரச்சாரங்கள், தத்துவார்த்த வாசிப்பு இயக்கங்கள், வாசிப்பு வட்டங்கள், கூடுதலாக நடக்கக்கூடிய கூட்டு இயக்கங்கள் மூலமாக தான் அவரால் அந்த புரிதலுக்கு வர முடிஞ்சது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைகளையும் அப்படி தான் வர முடியும். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் இல்லை, வாசகர் வட்டங்கள் நடத்தலை அப்படின்னா ஒரு விஷயத்தை பற்றின ஒரு பார்வையே ஒரு மாணவனுக்கு கிடைக்காது. இன்றைக்கி இன்றைக்கி அங்கே அங்கே போய் யார் டீச் பண்ணுறா? அந்த கிளாஸில் ஒருத்தர் வந்து சாவர்கர் நல்லவர்னு சொன்னால் சாவர்கர் நல்லவர்னு தான் அவரால் ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஏன்னா சாவர்கர் நல்லவர் இல்லை, சாவர்கர் இந்தியாவினோட விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான உரையாடலை அங்கே யார் நடத்த தயாராக இருக்குது? அந்த உரையாடல் நடத்துறதுக்கு இன்னொரு வாய்ப்பு வேணும்ல. சாவர்கர் வந்து இந்தியாவினோட விடுதலை போராட்டத்தில் ஒரு பெரும் தியாகின்னு ஒரு ஆசிரியர் சொன்னார்னா அதை அந்த மாணவன் மனப்பாடமாக கற்பிச்சுக்கிட்டு இல்லை அதையே வேதமாக ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய வேலை தான் நடக்கும். ஸோ இதை கிரிட்டிக்கலாக எவாலுவேட் பண்ணுறதுக்கு இல்லை அது குறித்தான ஒரு புரிதலை உருவாக்குறதுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தேவைப்படுது. அது எந்த வகையிலும் தனிநபர் தனிநபர் வாதத்துக்குள்ளே போய் மட்டும் நம்ம தள்ளவே முடியாது. வாசிப்பு முக்கியமானது. ஆனால் அந்த வாசிப்பு தூண்டுறதுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் மற்ற இதர டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸும் டெமோக்ராட்டிக் மூமெண்ட்ஸும் தான் வந்து உதவும். இதில் இருந்துலாம் வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள், ஏன் இன்றைக்கி திமுக ஆராசா பேசுகிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் எவால்வானதே பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் மொழி போராட்டத்தை எதிர்த்து கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களையும் மாணவர்கள் திரட்டி நடத்தின போராட்டத்தின் மூலமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆட்சிக்கு வந்தாங்க. நேரடியாக ஒன்றும் யாரும் திமுக கிட்ட வந்து போகலை. திமுக வந்து தனக்கு தனக்குத்தானே ஒரு ஒரு வட்டத்தை மட்டும் எங்கேயுமே உருவாக்கிக்கலை. எங்கேயுமே வந்து ஒரு ஒரு அலுவலகத்துக்குள்ளே இருந்து மட்டும் ஒரு ஒரு பகுதிக்குள்ளே இருந்து மட்டும் உருவாக்கிக்கலை. பலதரப்பான வேலைகளை இன்னும் ஒரு தொடர் சங்கிலி இணைப்பான செயின் ஆக்ஷன் வேலைகளை பல்கலைக்கழகங்களில், மாணவர் இயக்கங்களில், இலக்கிய மன்றங்களில், வாசகர் கூட்டங்களில் இப்படியான அரசியல் பிரச்சாரங்கள் மூலமாக மட்டும்தான் அந்த கட்சி ஆட்சிக்கு வர முடிஞ்சது. பல நல்ல திட்டங்களையும் செஞ்சாங்க. நான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சவால், அதே ஆட்சியாளர்கள் எதை நோக்கி வந்தாங்களோ அவங்க நீங்கள் அதெல்லாம் தேவையில்லை, மாணவர் இயக்கம் தேவையில்லை, கல்வி வளாகங்களில் பல்கலைக்கழகங்கள் அரசியல் தேவையில்லை, நீ தேடி போ அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? இது வந்து அவ அவர்களுடைய இருப்புக்கே வந்து அவங்க இதுவரைக்கும் செஞ்சுட்டு வந்த விஷயங்களுக்கே வந்து அநியாயம் செய்யக்கூடிய ஒரு வேலையாக தான் பார்க்க முடியும்.